ஊனக் குரம்பையின் உள்புக்கு இருள் நீக்கி ஞானச் சுடர் கொளீஇ நாள்தோறும் ஏனத்து உருவாய் உலகிடந்த ஊழியான் பாதம் மறுவாதார்க்குண்டாமோ வான். வானாகித் தீயாய் மறிகடலாய் மாருதமாய் தேனாகிப் பாலாம் திருமாலே ஆனாச்சி வெண்ணெய் விழுங்க நிறையுமே முன்னொரு நாள் மண்ணை உமிழ்ந்த வயறு. வயிறழல வாயில் உருவி வந்தானை அஞ்ச எயிறிலக வாய் மடுத்த தென்னி பொறிவுகிரால் பூவடிவை ஈடழித்த பொன்னாழிக் கையா நின் சேவடிமேல் ஈடழியச் செற்று. செற்று எழுந்து தீவிழித்து சென்றவிந்த ஏழுலகும் மற்றிவையா என்று வாயங்காந்து முற்றும் மறையவர்க்குக் காட்டிய மாயவனையல்லால் இறையேனும் ஏத்தாது என்னா. நாவாயில் உண்டே நமோ நாரணாவென்று ஓவாது உரைக்கும் உரை உண்டே மூவாத மாக்கதிக்கண் செல்லும் வகை உண்டே என்னொருவர் தீக்கதிக்கண் செல்லும் திறம். திறம்பாது என் நெஞ்சமே செங்கண்மால் கண்டாய் அறம்பாவம் என்றிரண்டுமாவான் புறம்தான் இம்மண்தான் மறிகடல்தான் மாருதம்தான் வான்தானே கண்டாய் கடைக்கட்பிடி. பிடிசேர் களிறளித்த பேராளா உந்தன் அடி சேர்ந்து அருள் பெற்றாளன்றே பொடிசேர் அனற்கங்கை ஏற்றான் அவிர்சடைமேல் பாய்ந்த புனற்கங்கை என்னும் பேர்பொன். பொன் திகழுமேனி புரிசடையம் புண்ணியனும் நின்றுலகம் தாய நெடுமாலும் என்றும் இருவர் அங்கத்தால் திரிவரேலும் ஒருவன் ஒருவன் அங்கத்தென்றும் உளன். உளன் கண்டாய் நல் நெஞ்சே உத்தமனென்னும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளன் கண்டாய் வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்றோர். உளன் கண்டாய் நல் நெஞ்சே உத்தமனென்னும் உளன் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்துளன் கண்டாய் வெள்ளத்தின் உள்ளானும் வேங்கடத்து மேயானும் உள்ளத்தின் உள்ளான் என்றோர். ஓரடியும் சாடுடைத்த ஒண்மலர்ச் சேவடியும் ஈரடியும் காணலாம் என் நெஞ்சே ஓரடியில் தாயவனை கேசவனை தன் துழாய் மாலை சேர் மாயவனையே மனத்துவை.
ஓரடியும் சாடுடைத்த ஒண்மலர்ச் சேவடியும் ஈரடியும் காணலாம் என் நெஞ்சே. ஓரடியில் தாயவனை கேசவனை தன் துழாய் மாலைசேர் மாயவனையே மனத்துவை. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று.